தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில மகளிர் செயற்குழு உறுப்பினர் திருமதி சூறாவளி சுமதி அவர்கள். வணக்கம். நேற்று பெரம்பலூர்ல டான் போஸ்கோ பள்ளியில வந்து தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்ட கிறிஸ்துமஸ் விழா, அதற்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கு எதிர்க்கட்சி சார்பில். எதனால மேம்? அது ஒரு நல்ல விஷயம் தானே, ஒரு மதத்துடைய ஒரு விழா, அதுவும் கிறிஸ்துமஸ் விழா, அதுல வந்து கலந்து கொண்டதுல என்ன தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இங்கே ஒரு தமிழக அரசு அப்படின்றத நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் வந்து மதச்சார்பற்ற அரசுன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் தமிழக அரசு ஃபண்ட்லேருந்து நீங்கள் பண்ணலாம். இந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிறது என்ன? இந்து கோவில்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு. அப்போது இந்து சமய அறநிலைத்துறையில் அந்த உண்டியலில் போய் காசு போடுறதுலாம் யாரு? இந்துக்கள். இந்துக்கள் மட்டும்தான் போடுறாங்க. எதுக்காக போடுறாங்க? எங்கள் கோவிலை நீங்கள் நல்லபடியாக பராமரிக்கணும், எங்கள் கோயிலுக்கு எதுனாலும் அது ஒரு பண்ணணும் தான், என் காசு ஒரு 10 ரூபா இருக்கணும் தான் போய் 10 ரூபா 10 ரூபா அந்த உண்டியலில் போடுறாங்க. நீங்கள் அந்த காசை எடுத்துகிட்டு போய் கிறிஸ்மஸ் விழா பண்ணுறேன், இது கொண்டாடுறேன், இஸ்லாம் இது உங்களுக்கு வந்து ரம்ஜான் பண்டிகை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் கிறிஸ்மஸ் விழா இதுதான் வந்து திமுகவோட சமூக நீதி அப்படின்றீங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ இந்து சமய அறநிலைத்துறையில் எத்தனை இந்து பண்டிகைகளுக்கு விழா எடுத்திருக்காங்க? முருகனுக்கு தைப்பூசம் விழா எடுத்திருக்காங்களா? சிவனுக்கு சிவராத்திரி விழா எடுத்திருக்காங்களா?
அந்தந்த கோவில்கள்ல அது நடக்குதா இருக்கு.
ஏன் அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு அந்தந்த சர்ச்சில் பண்ணுறாங்களே, நீங்கள் ஏன் அரசு சார்பில் விழா எடுக்கிறீங்க? அப்போ ஏன் அது இந்து பண்டிகைகளுக்கு நீங்கள் எடுக்கல? பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி இருக்கு, கிருஷ்ண ஜெயந்தி இருக்கு, அதுக்கு நீங்கள் செய்றீங்களா? அம்பாளுக்குன்னு எடுத்தீங்கன்னா நவராத்திரி இருக்கு, அதுக்கு எங்கேயாவது அரசு பண்டிகையில் விழா எடுத்திருக்கிறீங்களா? பிள்ளையார் சதுர்த்தி, அது பிள்ளையார் சதுர்த்திக்கு இதெல்லாம் பண்டிகைகளுக்கு விழா எடுக்கிறதெல்லாம் வேண்டாம். முதல்ல முதல்வர் வாழ்த்து சொல்றாரா? அப்போ என்ன அப்படின்னா, நீங்க கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு இந்த மாதிரி விழா எடுக்கலன்னா அவங்க ஒட்டுமொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஓட் பேங்கா நீங்க பாக்குறீங்க. அதே போலதான் இஸ்லாமியர்களுக்கும். ஆனா இந்துக்கள் வந்து வாக்கு வங்கியா ஒருங்கிணைக்கல, அதனால இவங்களை மதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு இது. இது வந்து திராவிட மாடல் சமூக நீதி கிடையாது, இது கிறிஸ்துவ மாடல் சமூக நீதி, இஸ்லாமிய மாடல் சமூக நீதி, இந்துக்களுக்கு இழைக்கப்படும் சமூக அநீதி இது. நாங்க என்ன சொல்றோம், இந்த ஃபண்டில் எங்களுக்கு இந்த எங்களோட இந்துக்கள் பண்டிகைகள் இருக்குல்ல, இந்த இந்துக்கள் பண்டிகைகளுக்கு ஒரு சர்ச் ஃபண்டுல இருந்தோ இல்ல வக்ஃபோர்டு ஃபண்டுல இருந்தோ எங்களுக்கு விழா எடுக்க நாங்க சொல்லலை. எங்க நாங்க யார் விட்டு அப்பன் வீட்டு காசுல எங்களுக்கு செய்ய சொல்ல, எங்க இந்துக்கள் ஓட்டு போட்டு நாங்க இந்துக்கள் காசு போடுறோம்ல, எங்க இந்துக்களோட நிதியிலிருந்து செய்யப்படுற இந்து சமய அறநிலைத்துறை ஏன் இந்து பண்டிகைகளுக்கு வந்து விழா எடுக்கல? அப்ப நீங்க எப்படி இதை வந்து திராவிட மாடல், இதே நீங்க கவனிச்சு பாருங்க, பொங்கல் வைக்கணும்னா மத சார்பற்ற பொங்கல்ங்கிறீங்க, அதே கிறிஸ்துமஸ்க்கு வந்து மத நல்லிணக்க விழாங்கிறீங்க. ஏன் அங்க சார்பு இல்லைன்னு அந்த மதம் இல்லைன்னு நீங்க உங்களால சொல்ல முடியுமா?
ஏன்னா அது ஒரு மதத்துடைய பண்டிகை தானே, அதுல எப்படி அவங்க சார்ந்தே
அப்போ பொங்கல்ங்கிறது யார் கொண்டாடுற பண்டிகை? இந்துக்கள். சூரியனை வணங்குறது யார்? இந்துக்கள் தானே. அப்படி பார்த்தா இந்த பண்டிகைகள் எல்லாமே இந்துக்கள் கொண்டாடுற பண்டிகை தானே.
ஆனா தமிழர்களுடைய தினம் அப்படின்னா சொல்லப்படும்
தமிழர்கள் இந்துக்கள் தானேங்க. தமிழர்கள் வேற இந்துக்கள் வேறயா? இந்துக்கள் மட்டும்தான் தமிழ்லேயே பேர் வைப்பாங்க.
இல்லைங்க, அவங்களும் அதுக்குள்ளாடி வருவாங்க.
தமிழ்ல பேர் வச்சிருக்காங்க இந்துக்கள் மட்டும்தான். மித்த மதத்தை சேர்ந்தவங்க தமிழ் பேரே வைக்க மாட்டாங்க. அதனால தமிழர்கள் எல்லாருமே இந்துக்கள் மட்டும்தான். அதனால அப்ப நீங்க அதுக்கு மட்டும் மத சார்பற்றன்னு இல்லைன்ற ஒரு அர்த்தத்தை கொண்டு வரீங்க.
இதுக்கு வந்து நீங்க மத நல்லிணக்க விழான்னு ஒண்ணு செய்றீங்க. அப்போ இந்து சமய அறநிலையத்துறை அந்த ஃபண்டை நீங்க என்னென்னத்துக்கு நீங்க அலாட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்க கோவில்களை பராமரிக்கிறதுக்கும் உங்க கோயிலுக்கு வர பக்தர்களை பராமரிக்கிறதுக்கும் இதுக்கு யூஸ் பண்ணாம நீங்க இதுதான் நாங்க திராவிட மாடல் இதுன்னு பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்ப இது எப்படி வந்து இது இந்துக்களுக்கு இழைக்கப்படுற அநீதி இல்லைங்களா இது?
இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ என்னதான் ஹிந்துக்களுக்கு பண்ணல அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இப்போ சேகர்பாபு அவர்கள் சொல்றாங்க, ஹிந்து கோவில்கள்ல தூர்வாரும் பணிகள் நாங்க பண்றோம், அது மாதிரி இவ்வளோ வருஷமா கலச பூஜை நடக்காத இடத்துல நாங்க கும்பாபிஷேகம் கலச பூஜை எல்லாமே பண்றோம். அப்ப எப்படி ஹிந்துக்களுக்கு எதுவுமே பண்ணலைன்னு சொல்ல முடியும்னா, அதிமுக ஆட்சியில பண்ணதை விட இப்ப பண்ணாங்களே அப்படின்னு.
இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்றது இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ராங் ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது அந்தந்த ஊர்ல இருக்க ஜனங்க காசு போட்டு பண்றாங்க. கும்பாபிஷேகத்துக்கு இவங்க நிதி ஒதுக்கியிருக்காங்களா இந்து சமய அறநிலையத்துறையில?
இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணல, அந்த ஆட்சி காலத்துல நடக்காத இவங்க பண்ணியிருக்காங்க.
அதாவது அந்த டைம் வரும், ஒரு 12 வருஷத்துக்கு ஒருக்கா 13 வருஷத்துக்குன்னு கும்பாபிஷேகம் வரும். அப்ப அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் நிதி போட்டு தான் பண்ணிருக்காங்களே ஒழிஞ்சு இங்க தமிழக அரசு பட்ஜெட்ல இந்து சமய அறநிலையத்துறைக்குன்னு இத்தனை கோடி ஏதாவது அலாட் பண்ணிருக்காங்களா? இவங்க சொல்ற கணக்கு எத்தனை கோடி, எத்தனை கோயில் சொல்றாங்க? ஆயிரக்கணக்கான கோயில்கள் சொல்றாங்க. ஒரு கோயிலுக்கு 2 கோடின்னு வச்சாலும் 2000 கோடி ரூபா ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்களா? எப்படி வந்துச்சு? ஏதோ மந்திரத்துல மாங்காய் கச்ச மாதிரி காய்ச்சிச்சா? இந்துக்களே அவங்கவுங்க தலைக்கட்டு வரி போட்டு அவங்கவுங்கள பண்ணிட்டு கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறாங்க. அதுல இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. என்னத்த கோவிலை தூர்வாருனாங்க இவங்க? எந்த கோயிலில் தூர்வாங்கினாங்க? இந்த பாருங்க, இந்த வடபழனி கோயிலில் பாருங்க, குளத்துல இந்த வெள்ளத்துல பாருங்க, அந்த பக்கத்துல இருக்க ஆதிமூல பெருமாள் கோயில்ல ஒரு வாரத்துக்கு தண்ணி நின்னுச்சு. கொரோனா காலம் மாதிரி பெருமாளுக்கு தனியா எல்லாம் சேவத்து உள்ள யாருமே போக முடியல. ஏன்னா அந்த குளம் ரொம்ப மேலே வந்துருச்சு. அந்த சைடு அந்த குளத்தையே தூர்வாரல. நீங்க எந்த குளத்தை தூர்வாங்க? நீங்க இந்த தடவை வெள்ளம் வந்தப்ப எந்த ஆறு குளம் இந்த காவா கூவம் எதையுமே தூர்வாரல. தூர்வாரி இருந்தாலே நமக்கு இந்த வெள்ள பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. 4000 கோடியில என்ன ஒரு அட்வான்ஸ்டு மாடலா வடிகால் போட்டாங்களோ என்னமோ தெரியல, அது கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
நம்ம மத சார்பற்றதா இருக்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு தான் அதுல வந்து சிஎம் அவர்கள் சொல்ற ஸ்பீச்ல ஃபுல்லாவே அவரை தான் சொல்றாரு.
நாங்கள் என்ன சொல்கிறோம், மத சார்பின்மை அப்படின்னா நான் எனக்கு பிடிக்குது, நான் இந்து மதத்தில் பிறந்திருக்கேன், ஏன் சாமியை நான் கும்பிடுவேன். நீங்கள் கிறிஸ்டினா இருக்கலாம், உங்கள் சாமியை நீங்கள் கும்பிடுங்க. இன்னொருத்தர் இஸ்லாமியராக இருக்கலாம், அவர் சாமியை நம்ம கும்பிடலாம். ஆனால் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், எல்லாரும் வந்து ஃப்ரெண்டாக இருப்போம், எல்லாரும் பழகுவோம். இதுதான் வந்து மதச்சார்பின்மை. நான் வந்து உங்களுக்கு நான் மட்டும் இவங்க தாங்க வசதி, இவங்க ஃபங்க்ஷனுக்குலாம் நான் பண்டிகைக்கெலாம் நான் வாழ்த்து சொல்லுவேன், இவங்க பண்டிகைக்கெலாம் வாழ்த்து சொல்லுவேன், உன் பண்டிகையெல்லாம் முட்டாள்தனமான பண்டிகை, மூட நம்பிக்கையில் வளர்க்குது, இப்படிலாம் சொன்னால் இதுக்கு பேர் மதச்சார்பின்மையா? இதுதானே ஒரு மதவாதம். ஒரு 2 மதங்களை நீங்கள் வந்து அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு ஒரு மதத்தை போட்டு காலில் மிதிச்சுன்னா அதுக்கு பேர் மதவாதமா இல்லையா? அது எங்கேருந்து மதச்சார்பின்மை வந்துச்சு? ஸோ இவங்க தொடர்ந்து இதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க மேடைகளில் பேசுகிறப்ப கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராமனுக்கு செருப்பு மாலை போட்டோம், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஓட்டு நிறைய கிடைச்சிது. எப்பெல்லாம் நாங்கள் அவங்க கடவுளில் திட்டுறோமோ அப்பெல்லாம் எங்களுக்கு நிறைய ஓட்டு கிடைக்குது.
அது பொய் கிடையாது, அது உண்மைதானே.
அதுதான் இன்னைக்கு இந்துக்கள் வந்து என் சாமியை திட்டினா நான் உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு எப்போ அவங்க வந்து இந்துக்களாக ஒருங்கிணைகிறாங்களோ அப்போ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த நடக்கும். இப்போ இது நடந்துக்கிட்டே இருக்கு. இதே திமுக வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. இவங்களுக்கான சேனல்லாம் இருக்கு பாருங்க, விடுமுறை தின நிகழ்ச்சிகள்னு போடுவாங்க பாருங்க, இதெல்லாமே வாழ்த்து சொல்லுவாங்க, அந்த இதை சொல்லுவாங்க.
இதே ஸ்டாலின் அவர்கள் விழா எடுப்பார். ஆனா அப்ப அவர் ஆட்சியிலேயோ அதிகாரத்துக்கோ எதுக்கும் இனிமே அவர் காலத்துலயும் வரப்போறது இல்லை. ஆனா எதிர்கட்சியில உட்காந்துக்கிட்டோ இல்ல ஒரு திமுக கட்சி தலைவரா இந்து பண்டிகைகளுக்கு விழா எடுப்பாங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
ஆனா என்னதான் இந்த மேடையில அவங்க இதுக்கு வந்து ஆப்போசிஷனா பேசினாலும் தனிப்பட்ட முறையில அவங்கள்ட்ட ஏதாவது பிரஸ் மீட்ல ஏதாவது கேள்வி கேட்டா உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், சிஎம்மா இருக்கட்டும், சேகர் பாபு அவர்களா இருக்கட்டும், நாங்க எதையுமே எதிர்க்கல, நாங்க எல்லாரையும் ஒன்னாதான் பாக்குறோம். இப்போ ஒரு தனிப்பட்ட விழால என்னதான் சொன்னாங்களும் திரும்ப அவங்க கிட்ட ஒரு கேள்வி எழும்போது நாங்க வந்து தப்பா சொல்ல மாதிரி சனாதனத்துக்கு கூட அதான் சொன்னாங்க.
வாயில சொல்றதுக்கு என்னங்க, சனாதன ஒழிப்பு மாநாட்டுல போய் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஏங்க உட்காந்துருக்காரு? சனாதன தர்மம்னா என்ன? இந்து தர்மம் தானே. சனாதன தர்மத்தை
அதுல அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கு, அதை பத்தி பேசுறாங்க.
இவர் போய் உட்காரக்கூடாதுங்க. இவரே தான் சொல்றாரு. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, எந்த மதமும் வேறுபாட்டை போதிப்பதில்லைங்கிறாரு. அப்ப இந்து மதத்துல வேறுபாடு இல்லை நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அப்போ நீங்க எதுக்காக இந்து மதத்துல வேறுபாடு இருக்கு அதனாலதான் அதை நாங்க ஒழிக்கணும்னு சொல்றோம் அப்படின்னு இங்கிட்டும் ஒரு தென்னை மரத்துலயும் ஒரு குத்து குத்துறீங்க, பனை மரத்துலயும் ஒரு குத்து குத்துறீங்க. அடுத்த விஷயம், இவங்க வந்து நீங்க சொன்னீங்க வார்த்தைகள்ல சொல்றது செயல்கள்ல காமிச்சிட்டு இருக்காங்கங்க. நீங்க ஒரு கோயிலுக்குள்ள போய் பாருங்க, நீங்க வெளியில வரப்ப அப்பா நிம்மதியா சாமி கும்பிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கோயில்ல நீங்க வெளியே வந்தா நீங்க சொல்லுங்க. இப்ப ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நாங்க திருவண்ணாமலைக்கு போயிருந்தோம். வாசல் கோபுரத்து ராஜகோபுரத்துலேருந்து உள்ள லைன் கட்டி விடுறாங்க. 60 வயசு 70 வயசுல வயசானவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளோட கோவில்கள்லாம் எவ்வளோ லெங்த் அண்ட் பிரெத், தொடர்ந்து நடந்து அவங்களால வர முடியுமா? அதனால தானே அந்த காலத்துல அங்கங்க ஒரு மண்டபம், அங்கங்க ஒரு இடம் வச்சு கொஞ்சம் தூரம் போவாங்க, நடக்க முடியல ஒரு இடத்துல உட்காந்து இளைப்பாருவாங்க, அப்புறம் உள்ள போவாங்க. நீ லைன் கட்டி இந்த ஆடு மாடுங்களை பட்டியல் அடைக்கிற மாதிரி அடைச்சு, அதுலயும் பாத்தீங்கன்னா ஏறி குதிச்சிருவான்னு சொல்லி இப்படிலாம் டூம் போட்டு சுத்தி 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 கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நாங்க கிரிவலம் முடிச்சுட்டு திருப்பி வந்து லைன்ல நிக்கிறோம். 2 மணி நேரம் தாண்டிருச்சு லைன்ல நிக்கிறோம். நாங்க என்ன சொல்றோம், எங்களால நிக்க முடியல, கால் வலிக்குது, எங்களை வெளியில விடுங்கன்னு சொல்றோம். வெளியில போகிறதுக்கு அம்மன் சந்நிதி வழியா போறதுக்கு இப்படி ஒரு பாதை இருக்கு, நீ அப்படி போக கூடாது, திருப்பி இப்படி சுத்தி 1 கிலோமீட்டர் வா அப்படிங்கிறாங்க. அப்படி சுத்தி 1 கிலோமீட்டர் வந்தா அங்க என்ன சொல்றாங்க, இந்த பாதையை அடைச்சாச்சு, நீ திருப்பி இப்படி சுத்திட்டு போ. அப்ப இவங்க எப்படின்னா, இங்க கோவிலுக்கு வர பக்தர்கள் நல்லபடியா நிம்மதியா வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் ஒரே 1% கூட அவங்களுக்கு கிடையாது. அங்க பேசுறவங்களாம் பாத்தீங்கன்னா அறநிலையத்துறை ஊழியர்கள்லாம் இந்த சட்ட யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களாம், போ வா, அது 60-70 வயசானவங்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, எல்லாம் முடியாது போ நிக்காத என்ன. அப்போ நாங்க கொடுக்குற காசு, நாங்க உண்டியல்ல போடுற காசு, அதுல தானே இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அப்ப வர்ற பக்தர்களை எப்படி நடத்தணும் கூட இவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இல்லையா? போ வான்னு பேசுறது, விரட்டுறது. அன்னைக்கு சாமியே கும்பிடாம நாங்க வெளியில வந்தோம். போய் நாங்க 2-3 மணி நேரம் கோயிலுக்குள்ள இருந்தோம். சாமியே கும்பிடாம அவ்வளோ மனவேதனையில வெளியில வந்தோம். இந்த இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி திருவிழா நடக்குது, நீங்க போங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதசியில கோவில, ஸ்ரீரங்கம் கோயில எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்க. சாமானியப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு பாருங்க, ஒன்லி விஐபி அவன் மட்டும் 3000 2000 5000 கொடுக்க காசு இருக்கும், அவங்க மட்டும் நிக்கிறாங்க. சாமானிய மக்கள் மண்டபம் காலியா இருக்கு. ஏன்னா எய்த்து பேசினா அடிச்சு மண்டையை உடச்சு ரத்தம் ஊத்தி கிடக்குது. இவங்கள்ட்ட எய்த்து பேச பயமா இருக்கு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அவங்க மேல? இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அவங்களை கூப்பிட்டு ஏதாவது கவுன்சிலிங் ஏதாவது கொடுத்தீங்களா நீங்க? பக்தர்களை எப்படி நடத்தணும், பக்தர்களை வந்து ஆர்ஷா நடத்தக்கூடாது கேட்டா என்னங்க இவ்வளோ பக்தர்கள் வராங்க, உங்களுக்கு என்னங்க ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் பேர் வராங்கங்க, எங்களுக்கு தான் ஹேண்டில் பண்ணணும், அதானே உன் வேலை.
எத்தனை லட்சம் பேர் வராங்களோ அவங்களை ஹேண்டில் பண்ணுறது தானே உனக்கு சம்பளம் கொடுத்து கவர்மெண்ட் நிற்க வச்சிருக்கு. அப்போ நீ அதுக்கு சலிச்சுக்கிறேன்னா வேலையை விட்டு நின்று அதுக்கு இருக்கணும். இன்னொன்று நீங்கள் நினச்சிக்கணும், அன்னைக்கு 1000 கோடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாடோட பாப்புலேஷன் என்ன? சில லட்சங்கள்ல இருந்தது. அதுக்கு இருந்த கோவில்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடோட பாப்புலேஷன் எத்தனை கோடி வந்துருச்சு? இன்னைக்கு அரசு சார்பில் எத்தனை கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு? இருக்கிற கோவில்களையும் தரமட்டமாக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க மெயின்டெனன்ஸ் பண்ணாம. அப்போ அந்த மக்கள் எங்க போவாங்க? இன்னொன்று, அப்பெல்லாம் அந்தந்த ஊர்ல இருக்கவங்க தான் அந்தந்த கோயிலில் கும்பிடுவாங்க. இன்னைக்கு ஊர் விட்டு ஊர் போறாங்க, இந்தியா முழுக்க இருக்கவங்க வராங்க, வெளிநாட்டுல இருக்கவங்களாம் வராங்க. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? அரசர்கள் அந்த காலத்துல கோவில் கட்டினாங்க, அதனால நாங்க அரசுகளே எடுத்துக்கிட்டோம் இந்து சமய அறநிலையத்துறைங்கிறீங்க. இந்த அரசு இத்தனை ஆண்டு இந்த திராவிட மாடல் அரசுகள் மாறி, இந்த திராவிட அரசுகள் தானே மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை கோவில்கள் ஆகம விதிப்படி இவங்க ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருக்கு? அப்போ இந்த காலத்துல ஆகம விதிப்படி கோவில் கட்டுறதுக்கு ஆட்கள் யாருமே இல்லையா? அதே மாதிரி திறமையான கோவில் கட்டுற ஸ்தபதிகள் யாருமே இல்லையா? இந்து சமய அறநிலையத்துறையிட்ட ஃபண்டு இல்லையா? எங்க பிரச்சனை? ஏன் கோவில்கள் எதுவுமே கட்டப்படலை? எத்தனை கோவில்கள் சிதிலமடைஞ்சு இழிஞ்சு போயிருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த கோயில்கள் கட்டினாதானே இங்க மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏத்தாப்புல அவன் போய் கோயில் கும்பிடுவான். நீங்க என்ன பிளான் பண்றீங்க அப்படின்னா, இவனை இங்க டார்ச்சர் பண்ணோம்னா இவன் கோயிலுக்கு இனிமே வரமாட்டான். அப்படி பண்ணா கோவில்ல கூட்டத்தை குறைக்கலாம். இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல தானே இப்போ இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது எப்படி இவங்க செயலில் காமிச்சிட்டு இருக்காங்கல்ல?
அவங்க சைட்ல அங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த காசு வேற எந்த இதுலயும் தப்பான இதுல போகக்கூடாது, யூஸ்லெஸ்ஸா போகக்கூடாது, அதுக்காக தான் நாங்க இருக்கோம், அதனால தான் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு.
யூஸ்லெஸ்ஸாக போகக்கூடாதுன்னா எத்தனை சிவன் கோயிலில் தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் ஓதுறதுக்கு நீங்கள் பயிற்சி வகுப்பு நடத்துறீங்க? சாயந்தரம் சாயந்தரம் அதுக்கு நாளை போட்டு அங்கே இருக்க மாணவர்களுக்கு, நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப நடக்கும் சமய வகுப்புகள்னு சொல்லி ஃப்ரீயாகவே நடக்கும். சாயந்தரத்தில் போய் இங்கே இப்போ அது மாதிரி எத்தனை நடக்குது? பெருமாள் கோவிலெல்லாம் இந்த 4000 திவ்ய பிரபந்தம், இந்த திருப்பாவை திருவெம்பாவை எல்லாமே அந்தந்த கோவிலெல்லாம் அது அதுக்கு தகுந்தது. முருகன் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னா கந்த சஷ்டி கவசம் சொல்லி கொடுப்பாங்க, அந்த இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு அந்த குழந்தைங்க தேவாரம்னா என்ன திருவாசகம் என்னன்னு தெரியுமா இருக்காது? இந்த ஃபண்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கிறிஸ்மஸ் விழா எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் உண்டியலில் போடுற காசை வச்சுட்டு. நீங்கள் இந்து சமயத்துக்கு ஒட்டி இந்து மக்கள் இந்து சமயத்தை டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்கு தானே அந்த ஃபண்டை போடணும், செலவு பண்ணணும்னு லா சொல்லுது. அப்போ தேவார திருவாசக வகுப்புகள் இந்த மாதிரியான சமய வகுப்புகள் எடுக்கிறதுக்குன்னு எவ்வளோ ஃபண்டு நீங்கள் அலாட் பண்ணியிருக்கிறீங்க? ஒன்றுமே கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், நாங்கள் வேறு எதுக்கு வேஸ்ட்டாக பண்ணலன்னா நீங்கள் என்ன ஒழுங்காக அதை செயல் பண்ணிட்டு இருக்கீங்க?
முன்னாடியே திராவிட கட்சிகள் தானே இருந்தானா, அப்போ நடந்தது இப்ப ஏன் நடக்கல? இப்போ
எப்பயுமே இதை நாங்கள் தான் சொல்கிறோம்ல, எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லின்ற மாதிரி தான் இப்போ நிலமை இருக்குது.
இன்னொன்னு இருக்குங்க, முன்னாடி சமய வகுப்புகள் இதெல்லாம் நடந்தது. இப்போ குழந்தைங்க கையில வந்து ஃபோன், டிவி இன்னொன்னு புதுசா வர ஆரம்பிக்கும் போது குழந்தைங்க கான்சென்ட்ரேஷனும் அதுல இல்லைன்னு சொல்லுவாங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் முதல்ல வகுப்புகளை வைங்க.
இன்னொன்னு வந்து நம்ம ஏதாவது ஹிந்து மதத்துல இருக்கிற அந்த ஒரு ஃப்ரீடம் வேற மதத்துல இல்லை. இன்னைக்கு ஒரு சர்ச்லேயே இதுலயோ நீங்க சண்டே இதுக்கு போகல அப்படின்னா கேட்பாங்க. ஹிந்து மதத்துல அது கேட்க மாட்டாங்க. அதனால அது கவர்மெண்ட்டை மட்டுமே குறை சொல்ல முடியாது இல்ல, குழந்தைங்களும் அந்த பேரண்ட்ஸே சொல்லணும்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முதல்ல ஆப்ஷனை கொடுங்க. இன்னைக்கு எங்கேயுமே இப்போ சில பேரண்ட்ஸ் நான் பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வகுப்பெல்லாம் எங்கே நடக்குதுன்னு கூட தெரியலம்பாங்க. இப்போ நீங்கள் அங்கே ஒரு வகுப்பு நடக்குது டெய்லி கோவிலில் சாயந்தரம் 6 மணி ஆனால் சமய வகுப்பு நடக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவைலபிளாக இருக்க பேரண்ட்ஸ் கொண்டு உட்கார வைப்பாங்க. அது 10 ஆகும், 10 100 ஆகும், 100 1000 ஆகும். நீங்கள் அங்கே வைக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை தடவை வச்சு பேரண்ட்ஸ் கொண்டு வந்து குழந்தைங்களை விடலை? இன்னும் சொல்லப்போனால் பெரியவங்களே வந்து உட்காந்துருப்பாங்க, வயசானவங்களே கூட வந்து உட்காந்துப்பாங்க, அந்த இதெல்லாம் கேட்பாங்க, கவனிப்பாங்க. அப்போ நீங்கள் ஏன் அதுக்கான ஒரு ஆப்ஷனை கொடுக்கல? அதுக்குன்னு ஒருத்தவங்களுக்கு ஒரு மாதம் ஒரு பணம் கொடுத்து அவங்கள ஊழியம் கொடுத்து ஏன் நீங்கள் உட்காருங்க? நீங்கள் அங்கே வேலை செய்கிற அர்ச்சகர்களுக்கே ஒழுங்காக சம்பளம் கொடுக்கறது கிடையாது. அவன் தட்டில் போடுற காசை எப்படி பிடுங்கலான்றதுல தான் குறியா இருக்கிறீங்க. தட்டில் காசு போடாத, உண்டியலில் கொண்டாந்து காசு போடுன்னு போர்டு வைக்கிறீங்க. இது வந்து சயன பெருமாள், இவருக்கு வந்து கோவிந்தா கோஷம் போடக்கூடாது, சத்தம் ஆகாது, அமைதியாக வழிபடவும்னு ஒரு போர்டு வச்சிருந்தா அந்த பிரச்சனை நடந்திருக்காது ஸ்ரீரங்கத்தில். எதுக்கு போர்டு வைக்கணுமோ அதுக்கு இவங்க போர்டு வைக்க மாட்டாங்க. உண்டியல்ல மட்டும் காசை போடுங்க, அர்ச்சகர் தட்டில் காசு போடாதீங்கன்னு போர்டு வைக்கிறாங்க. இதுதான் இந்து சமய அறநிலையத்துறையோட வேலையா?
அதே மாதிரி இப்போ கிறிஸ்டியன் சர்ச்சில் எல்லாமே வந்து சண்டே கிளாஸ் நடத்தணும், ப்ரேயர்ஸ் வைக்கணும், இல்லைன்னா வீக்லி ப்ரேயர்ஸ் வைக்கிறாங்க. அது எல்லாமே வைக்கிறது அந்த அதாவது சர்ச்சு அந்தந்த சர்ச்சு என்னென்ன வேணுமோ பாஸ்டர்ஸ் ஃபாதர்ஸ் அவங்க வச்சிடுறாங்க. அது மாதிரி கோவில்லையும் அந்தந்த யார் யார் அதுக்கு பொறுப்போ அவங்களே வச்சிடலாமே. அவங்க வந்து அறநிலையத்துறை கிட்ட அதை பண்ண எதிர்பார்க்கவோ இல்லை அவங்க பண்ணணும்னு எதிர்பார்க்காம கோவிலை நடத்துறவங்களே அதை பண்ணலாம்ல.
நீங்க கோவிலுக்கு முதல்ல எத்தனை ஈவோ போட்டிருக்காங்க அவங்க? அவங்க ப்ராப்பரான அதை போடுறதே கிடையாது. அதுக்கே இவங்க என்ன சொல்றாங்க, கோர்ட்ல ஆர்டர் வந்திருக்கு குறிப்பிட்ட இத்தனை மாசத்துக்குள்ள பண்ணணும்னு. அவர் சேகர் பாபு அவர்கள் பாருங்க அன்னைக்கு இன்டர்வியூல சொல்றாரு, அதெல்லாம் போட முடியாதுங்க, நாங்க கோர்ட்ல பதில் சொல்லிக்குவோம் அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க, கோவிலில் உள்ளவங்க வந்து கவர்மெண்ட்டை வந்து நாடி இருக்காம அவங்களே பண்ணலாம்ல.
ஏங்க கோவிலில் கொண்டே ஆல்ரெடி உண்டியல் காசை நாங்கள் போடுறோம். நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சர்ச்சில் கொடுக்குற ஃபண்டெல்லாம் அவங்களே சர்ச் நிர்வாகமே தான் வச்சுக்குது. ஆனால் நாங்கள் கோவிலில் போடுற காசெல்லாம் கோவிலில் இருக்கிறவங்கள்ட்ட இருக்கா? கோவில் நிர்வாகம்னு தனியாக இந்துக்கள் கிட்டே இருக்கா? முன்னெல்லாம் தர்மகர்த்தா அப்படின்னு இருப்பாங்க, அவங்ககிட்ட அந்த உண்டியல் காசெல்லாம் எண்ணுவாங்க, அது அந்த கோவிலுக்கு என்னென்ன நல்லதுன்னு பிரித்து எடுத்து செலவு பண்ணுவாங்க. இன்றைக்கி அந்த நிதி முழுக்க உண்டியல் காசை மொத்த மொத்தமாக எண்ணி கொண்டு போய் இந்து சமய அறநிலையத்துறை அக்கௌண்ட்டில் தான் நீங்கள் போட்டுக்கிறீங்க. அப்போ நீங்கள் தானே எங்களுக்கு நலத்திட்டம் செய்யணும். அப்போ அது நாங்களே உண்டியல் காசு உங்களுக்கு போட்டுக்குவோம், நாங்களே எல்லாரும் இந்துக்கள்லாம் கூடி கோயில் உழவார பண்ணிக்கிறோம், நாங்களே தலைக்கட்டு வரி போட்டு கோயில் கும்பாபிஷேகத்தை பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்து சமய அறநிலையத்துறைன்னு உண்டியல் காசை மட்டும் வாரி போகிறதுக்கு நீங்கள் இருக்கீங்களா? அப்புறம் இந்த சமயம் இன்னைக்கு பாருங்க அந்த அன்னதானம் இதெல்லாம் நாங்களே பண்ணுறோம், அதுக்கு நீங்கள் வந்து FSSI certificate வாங்கணுங்கிறீங்க. அப்போ மித்த மத பண்டிகையில் இப்போ இந்த கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பிரியாணி கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் FSSI வாங்கணும்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை இப்போ இந்த ரம்ஜானுக்கு பிரியாணி போடுறாங்களா, அதுக்கு FSSI வாங்கணும்னு சொல்லி சொன்னாங்களா? ஏன் இந்துக்களோட இதுக்கு மட்டும் அந்த மாதிரி கேட்குறாங்க? நாங்கள் என்ன கொடுக்க போகிறோம்? அவங்களாவது நான்வெஜ் போடுறாங்க, அது வந்து இப்போ பழசாயிருக்கலாம், அது அதெல்லாம் இருக்குது. நாங்கள் போட போகிறது சாம்பார் சாதம், புளியோதரை, லெமன் சாதம், இல்லை சக்கரை பொங்கல். இதுக்கு என்ன நீங்கள் FSSI இதில் என்ன கலப்படம் கலந்துட முடியும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு நீங்கள் FSSI தரச்சான்றிதழ் வாங்கிட்டு வாங்குறாங்க. இதுக்கு போய் அவங்ககிட்ட எவ்வளோ அலைஞ்சு இது என்ன ப்ராசஸ்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு அலைஞ்சிட்டு அப்போ என்ன பண்ணுவான், அன்னதானம் போடுறவன் இந்த வம்பு நமக்கு எதுக்குன்னு போயிடுவாங்க, உண்டியலில் காசை போட்டுட்டு போயிடுவாங்க. இவங்களோட என்னன்னா அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு சதறாம உண்டியலில் வந்து காசை விழுந்துடணும். இப்போ என்ன அன்னதானம் பண்ணால் எனக்கு ஒரு 5000 செலவாகுமா, அந்த 5000 உண்டியலில் போட்டு போயிடலாம் வாயா, நம்ம போய் FSSI certificate வாங்கணும். இந்த மாதிரி எல்லாமே நாங்களே இந்துக்களே பண்ணிக்கணும் அப்படின்னா உண்டியலில் போடுற காசை நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க?
அறநிலையத்துறை வந்து சட்டத்துக்கு புறம்பா பல விஷயங்கள் பண்றாங்க கோவில்கள் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி இருந்ததை விட இப்ப வந்து வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு கட்சிகளும் இருக்குது, மக்களும் இருக்கு, அந்தந்த மதத்துல இருக்கவங்களும் இருக்காங்க. அப்ப ஹிந்து மதத்துல இருக்கவங்களோ கட்சியில இருக்கவங்க எதிர்த்து வந்து அதுக்கு கேஸ் போடலாம் இல்லையா? இப்ப போட்டா கூட அதுக்கு மேல லைக் இப்ப நான் நிறைய பேர் சொல்றாங்க, நான் கேஸ் போட்டுட்டோம், எதுவும் நாங்க பார்க்கல அப்படின்னு. நம்ம தான் அதுக்கு புட் ஃபோர்த் ஹேண்ட் போட்டு நம்ம அதை என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு அதை ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகலாம்ல.
கண்டிப்பாக நிறைய இந்து அமைப்புகள் அதெல்லாம் தன்னார்வ அமைப்புகள் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, தொடர்ந்து கேஸ் போட்டெல்லாம். அப்படி இல்லைன்னா இவங்க இந்நேரம் நம்ம கோவிலே இருந்திருக்காது.
ஆனா பெரிய ரிசல்ட் எதுவுமே வரல இல்லையா?
இல்லை, அது நம்ம கோர்ட்டுக்குன்னு போயிட்டா நமக்கு தெரியும். கோர்ட்டு ப்ராசஸ்னாவே அது கொஞ்சம் லாங் டேர்ம் ப்ராசஸ் தான். இப்போ பொன்முடி அவர்களுக்கே பாருங்க, எத்தனை ஆண்டுகள் இது நடந்து அது நடுவில் தீர்ப்பு இல்லைன்னு சொல்லி திருப்பி ஒரு ஜட்ஜையா பாவம் அவரோட இதுக்கு இது பண்ணி அவர் திருப்பி இந்த கேஸை எடுத்தார். இல்லைன்னா இதை அப்படியே பூசி மொழிவி இருப்பாங்க, ஒன்றுமே இல்லைன்னு. இது இந்த மாதிரி இவங்க இது பண்ணிட்டு இருக்கப்ப அப்போ இது இவ்வளோ நாங்கள் இப்போ கேஸ் போட்டோம் அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு தான் அதுக்கு என்னன்றதே நமக்கு தெரியும். ஏன்னா கோர்ட்டோட ப்ராசஸ் அப்படி இருக்குது. ஆனால் இதுக்கு இம்மீடியட்டாக ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா இந்துக்கள் ஓட்டு வங்கியை ஒருங்கிணையணும். நீங்கள் நான் அதை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது தான். நீங்கள் எந்த ஜாதியில் வேணா இருங்க, நீங்கள் எந்த கட்சியில் வேணா இருங்க, உங்களுக்கு எந்த பிடிச்ச தலைவர்கள் என்ன வேணா இருக்கட்டும், நான் இந்து, என் சாமியை நீ வந்து திட்டக்கூடாது, என்னோட மத உணர்வுகளை வந்து நீ புண்படுத்தக்கூடாது, என்னோட பண்டிகையில் வந்து நீ கேலி பேசக்கூடாது, என் பண்டிகையில் நீ வந்து லாஜிக் பேசணும் அவசியமே இல்லை. இந்து மதத்தில் சொல்றப்படுற ஒன்னொன்னுக்கும் பின்னாடி தாத்பரியம் தான். ஒரு கதை சொல்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி என்ன தாத்பரியம் இருக்கு அதை எடுத்துக்கணும் சொல்லுவாங்களா. நீங்க டைரக்டா போய் அப்படியே அந்த மொட்டை தாத்தா குட்டையில விழுந்த மாதிரி நீங்க அர்த்தம் எடுத்துக்கிட்டு இது தப்பு இல்லை. இப்போ முதல்வர் அவர்களே பாருங்க, தீபாவளியில வந்து லாஜிக்கே கிடையாது, நரகாசுரன் ஒருத்தன் இது பண்றாங்க, வதம் பண்றாங்க, அதனாலதான் நாங்கள் சொல்றது இல்லைங்கிறாரு. இது ஓணத்துக்கு ஏன் முதல்வர் அவர்கள் வாழ்த்து சொன்னாரு? இதுல என்ன அவர் லாஜிக் கண்டுபிடிச்சிட்டாரு? ஒரு 3 அடியில ஒரு குட்டி பையன் வந்தாராம், அவர் விஸ்வரூபம் எடுத்தாராம், மொதல் அடியில பூமியில கலவச்சாராம், அடுத்த அடியில வானத்துல கலவச்சாராம், அடுத்த அடியில மகாபலி சக்கரவர்த்தி தலையிலே வச்சு அவர் பாதாள லோகத்துக்கு அழுத்திட்டாராம்.
இதெல்லாம் ஒரு மாரல் ஸ்டோரி. அதுல என்ன மாரல் சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கணும்.
நான் என்ன சொல்றேன், முதல்வருக்கு இந்த அதுவும் இந்து மதங்கிறதே முதல்ல புரியல. துண்டு சீட்டில் எதை எழுதி கொடுத்தாலும் இவர் எடுத்து படிச்சிடுறாரு. அடுத்த விஷயம், நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு எய்தாப்புல பெரிய டிஜிட்டல் ஸ்க்ரீனை வச்சு மலையாளத்துல எழுதி, தமிழாவது இப்படி துண்டு சீட்டு வச்சு படிச்சிருவீங்க, மலையாளத்துக்கு எய்தாப்புல டிஜிட்டல் போர்டை வச்சு நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்த்து சொல்றீங்கல்ல. தமிழர்கள் பண்டிகைகளுக்கு, இந்து பண்டிகைகளுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள், பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்கள், கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்னு ஏன் சொல்ல முடியல உங்களால? என்ன உங்களுக்கு அதுல பிரச்சனை வருது? கேட்டால் எங்களோட திராவிட மாடல் அதுதான் அப்படிங்கிறீங்க. அப்போ நீங்க இந்துக்களுக்கு எதிரானவங்களா இல்லையா?
நேற்று கூட அவர் பேசும்போது முதலமைச்சர் அவர்கள் வந்து எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், அதுக்காக தான் நாங்கள் இதை பண்றோம், அந்த மாதிரி எல்லா மதமும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினாரு. பேசி முடிச்சுட்டு இறுதியாக அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி வந்து இப்போ கிறிஸ்துவ பண்டிகைகள் எல்லாம் நாங்கள் கையெடுத்து முன்னெடுத்து இப்படி பண்றோம், இதெல்லாம் பார்க்கும்போது சில கட்சிகளாக இருக்கட்டும் சில பேருக்கா இருக்கட்டும் இது அவ்வளோவா பிடிக்கல அப்படின்னு பாஜக கட்சி இந்த மாதிரி கட்சிகளை தாக்குனதா வந்து சொல்றாங்க. சொன்ன அவர் வந்து கடைசியில் இந்த ஒரு கூட்டணி வந்து இந்த நாங்கள் இப்படி நல்லிணக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டணி ஸ்ட்ரென்த்து தான் வந்து ஐஎன்டி கூட்டணி. ஸோ அடுத்த வருஷம் இனி அடுத்த வர எலெக்ஷன்ல வந்து நாங்கள் ஐஎன்டி தான் ஜெயிச்சு இருக்க போறோம் அப்படின்றத வந்து அந்த மத நிகழ்ச்சியில போய் அந்த ஒரு பதிவையும் அவர் பதிவிட்டு இருந்தார். அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவர் தான் சொல்கிறேன்ல, இதே மாதிரி தீபாவளிக்கு ஒரு பண்டிகை எடுத்திருந்துட்டு இவர் சொன்னாருன்னா நாங்கள் ஏற்றுப்போம், நீங்கள் எல்லா மதத்தையும் சமமாக நடத்துறீங்கன்னு. தீபாவளிக்கு உங்களுக்கு வாழ்த்தே சொல்ல முடியல, வாயை இருக்க மூடிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு விழா எடுத்து மேடையில் உட்காந்து கேக்கை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ இந்துக்களோட சக்கரை பொங்கல்னா உங்களுக்கு ஆகாது, கிறிஸ்மஸ் கேக்குன்னா உங்களுக்கு ஆகுமா? இது எப்படி என்ன வகையான மத நல்லிணக்கம் அது? மோடி அவர்கள் கிறிஸ்மஸ்க்கும் வாழ்த்து சொல்கிறாரு, ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்கிறாரு, இந்து பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்கிறாரு. அப்போ அவர் வந்து மத நல்லிணக்கத்தை பேணுறாரா? நீங்கள் ஒரு மத பண்டிகைகள் மட்டும் சொல்ல மாட்டேன், மித்த மதங்களுக்கு மத பண்டிகைகளுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் மதவாதியா? ஆனால் நீங்கள் வந்து அவரை மதவாதிங்கிறீங்க. மதவாதி யார் இப்போ?
திராவிட மாடல் தான் மதவாதி. இன்னொன்று, இவங்க இந்த இண்டி கூட்டணியை பற்றி இவர் பேசுறதே மிகப்பெரிய காமெடி. இப்போ இவர் நேற்று போனப்ப கூட அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தி கற்றுக்கோங்க, ஹிந்தி தேசிய மொழின்னாரு. இதையே மோடி அவர்கள் சொல்லியிருந்தா இந்நேரம் எப்படி தையோ தக்கா ஐயோ அம்மான்னு உருண்டு எல்லாம் புரண்டு கத்திருப்பாங்களா? ஏன் இப்போ எல்லாரும் வாயை இருக்க முடியிட்டு ஸ்டாலின் அவர்கள் இப்படி அமைதியாக நிமிர்ந்து பார்த்துட்டு அப்படியே கப்புன்னு வந்துட்டாரு. ஏன் அப்போ அவரால் அங்கே பேச முடியல, குரல் எழுப்ப முடியல? ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு அங்கே சொல்லியிருக்கலாம்ல நிதிஷ்குமாரை. இங்கே இனிமேல் நான் தான் சொல்கிறோம்ல, இனிமேல் ஹிந்தி பேசலாம் வாடான்னு கூப்பிடுவார் எல்லாரையும். அதனால இந்துக்கள் திரும்ப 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 மண்டையில ஏற்றணும். இந்து பண்டிகைகளை, இந்து மதத்தை, இந்து கடவுள்களை இழிவுபடுத்துகிற யார் கூடயும் யாருக்கும் ஓட்டு நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு இந்து உறுதிமொழி எடுக்கணும். அப்புறம் பாருங்க, நம்ம கோவில்களுக்கு நம்ம கடவுள்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து விடுவு காலம் இருக்கும். இவங்க வாயை இருக்க மூடிட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி இதே பண்டிகையில நேற்று போய் அவர் இந்த விஷயமும் பதிவிட்டிருக்காரு. இந்த நிவாரண தொகையை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சென்னைக்கு இப்போ மழை பெய்து நிவாரண தொகை கொடுத்துட்ருக்கோம், நாங்கள் சொன்னால் செய்வோம் அப்படின்றது மாதிரி நாங்கள் வந்து நிவாரண தொகை அறிவிச்சோம், கொடுக்க ஆரம்பிச்சு 98% நாங்கள் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னே சொல்கிறாரு. அதே மாதிரி தென் மாவட்டங்களும் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடறோம் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி கிறிஸ்மஸ் பண்டிகையில் போய் ஒரு மத இதுக்கு போகும்போது அவங்க கூட்டணி பற்றி மக்களுக்கு பண்ணுற விஷயங்கள் எல்லாம் போதிக்கும் போது அங்கேயும் ஒரு பொலிட்டிக்கல் இதை தானே அவர் ஸ்டண்டை தானே எடுக்கிறாரு.
ஏங்க இவங்க வேலையே தானேங்க. இந்த 99 98 விட்டு அவங்க நவரவே மாட்டாங்க. நாங்கள் கொடுத்த கோரிக்கைகள்லாம் 99% நிறைவேற்றிட்டோம். வடிகால் பணியாக 99% முடிஞ்சிருச்சு. இவங்க மேயரமாக கட்டிங்களா 98% முடிஞ்சிருச்சு. ஆனால் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா அங்கே 9% கூட இருக்காது. இந்த நிதி கொடுக்குறாங்க. நிதி எவ்வளோ கொடுத்தது? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆளுக்கு 5400 ரூபா கொடுக்குது. இவர் மேலே 600 ரூபா போட்டு கொடுக்குறாரு. ஆக்சுவலாக இவர் ஒரு 5000 போட்டு 10,000 கொடுத்துருக்கலாம்ல மக்களுக்கு. வீட்டில் போனது என்னென்ன? டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, பீரோவில் இருக்க அம்புட்டு துணி எல்லாம் போச்சு, டாக்குமெண்ட்ஸு எல்லாம் போச்சு. இது 6000 ரூபாயில் நீங்கள் வாங்கிடுவீங்களா? சரி, வாங்க முடியாது. இனி வெள்ளம் வந்தால் மழை வந்தால் வீட்டுக்குள்ளே தண்ணி வராது அப்படின்னு உங்களால் உறுதி கொடுக்க முடியுமா? 4000 கோடி எங்கே போச்சு? 4000 கோடியில் எவ்வளோ கொடுத்துருக்கலாம் மக்களுக்கு? 4000 கோடி நீங்களே என்ன வேலை அந்த வேலையை பார்த்தேன், முதல்ல 90 மீங்க 98 மீங்க, அப்புறம் அவரே நேருவே 40%ன்னாரு. இப்போ எதுதான் உண்மை? இப்போ யார் சொல்கிறது உண்மை? அடுத்தது இவருக்கு எப்பவுமே எங்கே போய் எதை பேசணுன்னே தெரியாது. ஒரு மத சம்மந்த விழாவில் போனீங்கன்னா நீங்கள் அதை பற்றி பேசணும், அதுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வரணும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் அங்கே போய் இந்துக்களை வந்து, அதாவது இஸ்லாமியர் வீட்டு கல்யாணத்தில் போய் இந்து மத சடங்குகளை வந்து கேவலமாக பேசிட்டு வருவார். இன்னொரு வீட்டு கல்யாணத்தில் போய் அண்ணாமலை அவர்களை திட்டுவார். இன்னொரு வீட்டு கல்யாணத்தில் போய் மோடிஜி அவர்களை பற்றி பேசுவார். அப்போ எங்கே எதை பேசணுன்ற இங்கிதமே முதல்ல இவங்களுக்கு தெரியாது. அடுத்த விஷயம், இப்போ இந்த 98% கொடுத்துட்டேங்கிறாங்க பாருங்க, இதுக்கு நீங்கள் தான் மைக் எடுத்துகிட்டு போகணும் தெருவில். அப்போது எத்தனை பேர் அடுக்குமாடி குடியிருப்பில் 10வது மாடியில் இருந்தவனுக்குலாம் ரேஷன் கார்டு இருக்குன்னு 6000 கொடுத்துருக்காங்க. கீழே குடிசை வீட்டில் எல்லாம் ரேஷன் கார்டு முதல் கூட அடிச்சுட்டு போயிருச்சு. என்ன இருக்கும் அவன் வீட்டில்? அவன்கிட்ட நீங்கள் டாக்குமெண்ட் இல்லாமல் அவங்க பணம் கொடுக்கல, தெருவில் நிற்கிறாங்க. அப்போது நீங்கள் என்ன அப்போ ஒரு சென்சிட்டிவாக இருக்கணுங்க இந்த டைமில். இந்தந்த ஏரியாவில் தண்ணி பூந்திருக்கு அப்படின்னா அங்கே ஒரு சர்வே எடுத்து கீழ் வீட்டில் இருக்கிறவனுக்கு தானே முதல்ல கொடுக்கணும். கீழ் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வீட்டுக்குள்ளே 6 அடி 7 அடி தண்ணி. அவன் தண்ணியில் எல்லாம் ஊறி எல்லாம் இன்னொன்று நின்னது 3 நாள் 4 நாள் 4 நாள் ரேஷன் கார்டை தண்ணியில் ஊற வச்சு பாருங்க, என்ன எடுக்க முடியும்? கையில் எடுத்தால் கூலாக தான் வரும். எவ்வளோ பேர் எங்கள் ஏரியாவில் புலம்பிட்டு இருக்காங்க தெரியுமா? ரேஷன் கார்டு இல்லை, ஒரு ஜெராக்ஸாவது கொடுங்கன்னா ரேஷன் கார்டு ஊறுறப்ப ஜெராக்ஸ் ஊறாதா?
சில பேர் செல்லில் ஃபோட்டோ கிட்ட எடுத்து வச்சிருக்கிறவங்க ஏதோ எடுத்து மேனேஜ் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் அதை சென்சிட்டிவாக அணுகணும் மக்களை. சில ஏரியாவில் இது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மாடியில் இந்த பள்ளிக்கரணை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸ், அதில் 10வது மாடியில் இருக்கவன், 7வது மாடியில் இருக்கவன், 8வது மாடியில் இருக்கவனுக்குலாம் 6000 ரூபா ஃபண்டு.
ம்.
ஸோ அப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறப்ப மக்களை வந்து இவங்களுக்கு இன்னுமே ஆட்சினா என்னன்னு தெரியலங்க. எப்படி மக்களை அணுகணும்னு தெரில, எப்படி நலத்திட்டங்களை செய்யணும்னு தெரில. ஒரு வெள்ளம் வந்தால் இம்மீடியட்டாக போய் அவங்கள எப்படி நிவாரணம் பண்ணணும், அவங்கள எப்படி மீட்கணுன்றது கூட இவங்களுக்கு தெரியல. அப்போ இவங்கள்ட்ட பேசுகிறதே இவங்க வெறுமனே ஃபோட்டோ ஷூட் நடத்தி இந்த மாதிரி ஏதாவது கான்ட்ரவர்சியில் மக்களை திசை திருப்பி, இப்போ இதுவுமே திசை திருப்புற வேலை தான். இதுவே வந்து ஒரு தீபாவளியை ஒட்டி இந்த மாதிரி திருநெல்வேலியிலையோ சென்னையிலையோ இந்த மாதிரி ஆயிருந்தா இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, ஒட்டுமொத்த தென்னக மக்களும் வேதனையில இருக்கிறப்ப இங்கே தீபாவளி தேவையா கேட்டிருப்பாங்க, தீபாவளி விழா தேவையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ இதே கிறிஸ்மஸ் விழாங்கிறதுனால இன்னும் ஃபாரின்ல கிறிஸ்மஸ் கண்ட்ரிஸ் இருக்காங்கல்ல, கிறிஸ்டியன் கண்ட்ரிஸ், அவங்களே இன்னும் கிறிஸ்மஸ் கொண்டாட ஆரம்பிக்கல. இங்கே இவங்க எல்லாம் அவங்கள முந்திக்கிட்டு கிறிஸ்மஸ் விழா ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அப்போது அங்கே தென் தமிழகத்தில் மக்கள் இன்னும் மீண்டு வரல, இன்னும் நிறைய இடங்கள்ல நெட்வொர்க் கிடைக்கல, இன்னும் நிறைய வீடுகளில் இங்கே இருக்கிறவங்க தவிச்சிட்டு இருக்காங்க. அங்கே மக்கள் என்ன ஆனாங்க ஏதானாங்க, வயசான பேரண்ட்ஸ் நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க அவங்கள தொடர்பு கொள்ளவே முடியலன்னா இருக்காங்க. இப்போ நீங்கள் அங்கே என்ன பண்ணீங்கன்னு தெரியல, இங்கே வெள்ளம் வந்துட்டு இருக்கப்ப நான் இண்டி கூட்டணிக்கு கூட்டணி பேச போறேன்னு அங்கே போறீங்க. அங்கே போயிட்டு சரி ஐயோ இங்கே வந்து இங்கே எல்லாரும் களி களி ஊத்துறானுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே பிரதமர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்குறீங்க. போய் இப்போ பிரதமரை பார்க்க போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்கே ஏன் இந்த மாதிரி அந்த மக்கள் வந்து துரத்துறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு சிஎமுக்கும் இந்த அளவுக்கு இப்படி ஹேஷ்டாக் போட்டு இப்படி கண்டினியூஸாக நேஷனல் லெவல் ட்ரெண்டிங்கில் ஆனதே கிடையாது. இவர் ஒருத்தர் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இவரை வந்து நெகட்டிவான போர்ட்ரேட் பண்ணி தான். அப்படி மக்கள் கேள்வி கேட்க கேட்க அதுக்கு இவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சோசியல் மீடியாவில் என்ன கேட்குறோம், என்ன பிரச்சனை எதிர்ப்பாக வருது, அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு ஒழிஞ்சு இவருக்கு எப்படி ஆட்சி நடத்தணுங்கிறதே முதல்ல தெரியல. அதனால தான் எல்லாரும் வந்து பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் இவரோட கண்ட்ரோலில் இல்லை. அப்படி இருந்திருந்தா முழு வீச்சில் வந்து ஒரு அரசு அதிகாரிகளை முடுக்கி விட்டு அந்த மீட்பு பணிகளை பண்ணியிருக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எவ்வளோ ஃபண்ட், எவ்வளோ ரிசோர்ஸ் எடுக்கணுமோ, நீங்கள் ஃபண்ட்லேயே குறியா இருக்கிறீங்க. ரிசோர்ஸ் அவங்க கிட்ட தானேங்க இருக்குது. பேரிடர் மீட்பு இதெல்லாம் அவங்க கிட்ட தான் இருக்குது, மிலிட்ரி அவங்க கிட்ட இருக்குது, இதுக்குன்னே ஸ்பெஷல் இது இருக்குது. அவங்கள விட்டுவிட்டு நீங்கள் வந்து சினிமா டைரக்டரை கூட்டி, அதாவது உதயநிதி ஸ்டாலின்ட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த ஐஐடியில் வந்து பேரிடர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு ஒரு டைரக்டர் இருப்பார், இல்லைன்னா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஒரு டைரக்டர் இருப்பார், அவரை கூட்டிகிட்டு போங்கன்னு இருப்பாங்க. இவருக்கு டைரக்டர் மட்டும் காது வாங்கிட்டு மாரி செல்வராஜை கூட்டிகிட்டு போயிட்டார் போல இருக்கு, இவர் டைரக்டர் தானே அப்படின்ட்டு. அங்கே போய் அவர் பார்த்தீங்கன்னா அவங்கள எப்படின்னு கேள்வி கேட்கிறார். இவர் உதயநிதி ஸ்டாலின் தான் ஃபோட்டோ போட்டிருக்காரு, அவர் எல்லாருக்கும் ஆர்டர் போட்டுட்டு இருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், அவர் இந்த ஏரியாக்காரர், இவர் கூட்டிட்டு போறாரு, எல்லாம் ஓகே. அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு, நாங்கள் முயற்சி எடுக்கிறோம், அரசாங்க சார்பில் அவர் பேசுறாரு. நீங்க என்ன சொல்லலாம், எங்க ஏரியாங்க, எங்க மக்கள்லாம் இங்க இருக்காங்க, நாங்க ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு வந்தோன்னு நீங்க நகர்ந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அவரே அரசாங்கம் போல நாங்கள் மீட்பு பணிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், சில கிராமங்களை இது தொடர்பு கொள்ள முடியல, சில கிராமங்கள்லாம் இப்படி இருக்கு, படகுலாம் போக முடியல, இனிமேல் அங்கெல்லாம் ஹெலிகாப்டருக்கு தான் நாங்கள் முயற்சி பண்றோம்னு இவர் ஒரு அரசாங்கம் மாதிரி, இவர் எம்எல்ஏவா, எம்பியா, இல்லை அமைச்சரா, இல்லை என்ன பொருள் இருக்கிற?
ஆனா அந்த கான்ட்ரவர்சி வந்ததுக்கு அப்புறம் அவரு பேசியிருக்காரு. அப்ப அவர் சொல்றாரு, என் ஊர் மக்கள், என் அண்ணன் என் தம்பி பார்க்க வந்தோம்.
இங்க உங்க ஊர் மக்கள்னா நீங்க தனியா போய் வேலை பாருங்க, உங்க சினிமா பட்டாளத்தெல்லாம் கூட்டிட்டு போங்க, 100 10 லாரி 20 லாரியில நிவாரண பொருட்களை அனுப்புங்க.
அமைச்சர் கூட போய் நின்றுக்கிட்டு நீங்க வந்து அங்க இப்படி கையை கையை ஆட்டிட்டு அங்க இருக்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், எஸ்பி இவங்களுக்குலாம் நீங்க என்ன ஆர்டர் போட்டுட்டு இருக்கீங்க? அவங்க கவர்மெண்ட் கெசட்ல அவங்க எவ்வளோ ஹை அஃபிஷியல்ஸ் அவங்க. அப்போ இவங்களுக்கு அதை தான் சொல்றேன் இல்லையா, இவங்களுக்கு எப்படி ஆட்சி நடத்தணும்னு தெரியல, இவங்களுக்கு கட்சிக்கும் அரசுக்கும் வித்தியாசம் தெரியல. தமிழக அரசுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு, கட்சிங்கிறது இவங்களோட இஷ்டம். இப்போ இவரோட கட்சி நடத்துற நிகழ்ச்சியில இவர் மாரி செல்வராஜை கூட்டிட்டு போய் அதில் உட்கார வச்சுக்கலாம். ஆனா தமிழக அரசு அப்படின்னு வரப்ப இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கே போறாரு. அப்ப அந்த புரோட்டோகால் படி தான் இவர் போகணுமே ஒழிஞ்சு இவர் என்னோட ஃப்ரெண்டுங்கிறதுக்காக ஒருத்தவங்க கூட்டிட்டு போய் அங்கே முன்னாடி நிறுத்தக்கூடாது. அவர் வந்து பேசாம நின்று வேடிக்கை பார்க்கலாமே ஒழிஞ்சு அவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்கறது, அவர் வந்து அவரே தான் அரசாங்கம் இது மாதிரி பண்றதெல்லாம் அது ரொம்ப தப்பு. அந்த புரிதலே இல்லை இவங்களுக்கு. என்ன வேணா பண்ணணும். ஒரு எம்எல்ஏனா முதல்ல அப்படிதான் உதயநிதி அவர்கள் வந்து எம்எல்ஏவா இருந்தாரு. எல்லா இடத்துலையும் முதலமைச்சர் போட்டோவோட உதயநிதி போட்டோ வச்சுக்கிறது ஏன் அப்படி? கவர்மெண்ட் மேயர் மாதத்துல அப்படி இருக்கு. அப்போ அவர் ஒரு சாதாரண எம்எல்ஏ, எதுக்காக முதலமைச்சரோட எம்எல்ஏ போட்டோ நீங்க வச்சிருக்கீங்க மேயர் ரூம்ல? இவங்களுக்கு அந்த புரோட்டோகால் தெரியறது இல்லை. உங்களுக்கு பிடிக்குமா உங்க வீட்டில் மாட்டுங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல நீங்க வந்து ஏன் கார்பரேஷன் ஆஃபீஸ்ல அவங்கள மாட்டுறீங்க? இவங்களுக்கு அது வந்து ஆட்சியும் நடத்த தெரியல, ஆட்சிக்கும் அரசுக்குமான வித்தியாசம் தெரியல, என்ன புரோட்டோகால்னு தெரியல, எப்படி மக்கள்கிட்ட மீட்பு பண்ணி வாங்கணும்னு தெரியல, எப்படி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஹெல்ப்பை எடுத்துக்கணும்னு தெரியல. இன்னைக்கு ரொம்ப கவர்னர் அவர்கள் வந்து அந்த இதெல்லாத்தையும் வச்சு ஒரு மீட்டிங் போடுறாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து யாராவது ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புங்கன்னு தான் கேட்குறாரு. ஒருத்தர் கூட போகல. ஏன் போகல? நீங்கள் போனீங்கன்னா தானே எங்களுக்கு இந்த ஹெல்ப் வேணும் சார், இதெல்லாம் நாங்கள் கேட்டோம் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணிருக்கலாமா?
கண்டிப்பா.
சார் மத்திய அரசுக்கிட்ட நாங்கள் இதெல்லாம் கேட்டோங்க, எங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கலங்க, நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க வெளியில் வந்து. அப்படியே நீங்கள் போகாமல் இருக்கீங்க. அப்போ தமிழக மக்கள் மேலே உங்களுக்கு அவ்வளோதான் அக்கறை. இதே இந்தி கூட்டணினா முதல்வரே ஓடுவார். ஆனால் தென்னக மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி கவர்னர் ஒரு மீட்டிங் வச்சா அதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் யாருமே இல்லையா? தமிழ்நாட்டில் ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாருமே தென்னகத்தில் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? இங்கே இருக்க யாராவது ஒருத்தர் போய் அங்கே அந்த மீட்டிங் அட்டன் பண்ணலாம்ல, என்னென்ன கேட்டோம் என்னென்ன கொடுக்கலன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஸோ அப்போ இதுதான் இவங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. முழுக்க முழுக்க இவங்க ஃபோட்டோ ஷூட்டு, இந்த மாதிரி ராங் ப்ரொபகண்டா, இந்த இப்படி ஏதாவது அறிக்கை விட்டு ஆட்சியை நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்ற பிளான்ல தான் இருக்காங்க. இனி திரும்பி அவங்க எக்காரணம் முழுக்கொண்டு ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லை. அதனால எப்படியோ இதை உருட்டி முரட்டி முடிச்சிடலாம் அப்படின்றதுல தான் அவங்க ஐடியாவில் இருக்காங்க.